அல்லாஹ் சம்பந்தமான அடிப்படை விஷயங்களை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். ஒன்றும் சுயமாக தானாக உருவாகாது, அசல் அடிப்படையானது என்று நாம் பார்த்தோம். அதே போல அவன் ஒருவன் என்பதையும் நாம் அவனை அவனால் படைக்கப்பட்ட படைப்பினத்தினுடைய சீரமைப்பு அதை அடிப்படையாக வைத்து நாம் அவனை ஒருவன் என்று நாம் நம்புகிறோம் என்கிற விஷயத்தை நாம் பார்த்தோம். நம்ம இதில் நம்ம தெளிவாக நம்ம இருக்கணும். அதே போல மாற்று மத அன்பர்களுக்கு நம்ம தாவா செய்யும் பொழுது, இஸ்லாத்தை நம்ம எடுத்து சொல்லும் பொழுது அதை என்ன செய்ய வேண்டும்? மிக அறிவுபூர்வமாக உதாரணத்தோடு நாம் விளக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய படைப்பை குறித்து அவர்களுக்கு சொல்லும் பொழுது நிச்சயமாக என்ன செய்வார்கள்? யதார்த்தமான அறிவு என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அதாவது குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, எல்லா குழந்தையுமே யதார்த்தமாக யதார்த்த அறிவின் அடிப்படையில், இயற்கை மரபின் அடிப்படையில் தான் பிறக்கிறார்கள். அவங்களுடைய தாய் தந்தைமார்கள் என்ன செய்யறாங்க? அந்த குழந்தைகளை வந்து வேற மாதிரியாக மாற்றி விடுகிறார்கள். அப்ப இஸ்லாத்தை அந்த இறைவனை வந்து யதார்த்தமா சொல்லும் பொழுது மக்கள் புரிந்து கொள்வார்கள். இறைவனை புரிவது வந்து சிரமமான காரியமா? நிச்சயமாக கிடையாது. அறிவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு தான் அல்லாஹ் சொல்றான், நீங்க வான பூமியை பாருங்க, சிந்தித்து பாருங்கள் என்று பல வசனங்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இப்ப அந்த அடிப்படையில் அல்லாஹ்வை பற்றி நம்ம என்ன செய்யணும்? மேற் சொன்ன அடிப்படையில் விளங்கி கொண்டு மக்களுக்கு நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்து வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் ஒருவன் என்பதை நம்ம வந்து ஏற்றுக்கொண்டோம். அதற்கு பின்னால வந்து அல்லாஹ்வுக்கு சில பண்புகள் இருக்கிறது. அந்த பண்புகளை வைத்து தான் நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ்வை வந்து அவனை வந்து முறையாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். பல இறைவன் என்றால் அவனுக்கென்று சில இலக்கணங்கள் உண்டு. வலில்லாஹி அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்விற்கென்று சில தன்மைகள், செயல்பாடுகள், பண்புகள் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். நிறைய வசனங்கள் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல நிறைய வசனங்கள்ல வந்து தன்னுடைய பண்புகளாகவே அல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருப்பான். சரிங்களா? நிறைய வசனங்கள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய பண்புகளாகவே சொல்லுவான். குர்ஆனை வந்து அறிஞர் பெருமக்கள் வந்து மூன்று வகையாக பிரிப்பாங்க. அதுல ஒண்ணு என்ன, அல்லாஹ் தன்னை பற்றி சொன்னது மட்டும் மாத்திரமே குர்ஆன்ல வந்து மூணுல ஒரு பகுதி இருக்கு. அப்ப பெரும் பகுதி அல்லாஹ் என்ன செய்யறான்? தன்னை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறான். பின்னால வந்து நபிமார்கள் வரலாறு இருக்குது. அதுபோக இன்னொரு பகுதி வந்து என்னது, சட்ட திட்டங்கள் பேசப்பட்டது இருக்குது. ஆனா வந்து வரலாறை போல அதிகமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய தன்னுடைய தன்மைகளை தான் அல்லாஹ் என்ன சொல்றான், அதிகமாக சொல்லி காட்டுறான். எதற்காக சொன்னா மனிதன் வந்து தன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அப்ப அல்லாஹ்வுடைய பண்புகளை வைத்து தான் நம்ம என்ன செய்யறோம், அடுத்ததாக அல்லாஹ்வை நம்ம புரிகிறோம். நேற்று பார்த்தது அல்லாஹ்வுடைய படைப்பை வைத்து புரிந்து விட்டோம். அடுத்து வந்து அல்லாஹ்வுடைய பண்பை வைத்து தான் நம்ம என்ன செய்யறோம், அல்லாஹ்வை நம்ம புரிந்து கொள்றோம். சரிங்களா? சுருக்கமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை பத்தி சொல்லும் பொழுது சொல்றான், லைஸ கமிஸ்லிஹி ஷை வஹுவ ஸமீஉல் பஸீர். அவனை போல எதுவுமே கிடையாது, அவன்தான் பார்ப்பவன் கேட்பவன் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்பது அவனுக்கு மட்டும்தான் உண்டு, அவனை போல யாரும் இருக்க முடியாது என்கிற அடிப்படை அல்லாஹ் சொல்றான். இந்த அடிப்படை இருக்கா இல்லையா? இது இதுதான் வந்து அல்லாஹ்வை புரிவதற்கான முதலாவது பேசிக்கான அடிப்படையான இருக்கிறது. நீங்க வந்து பாருங்க, சூரா இஹ்லாஸ பாருங்க, குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமது வருதா இல்லையா? இதுல வந்து பாருங்களேன், அந்த சூறாவிலே அல்லாஹ் என்ன செய்யறான், தன்னுடைய ஒட்டுமொத்த தன்மைகளையும் சுருக்கமா அல்லாஹ் சொல்றான். அதுல வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் பெருமக்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, சூரா இஹ்லாஸ் வந்து குர்ஆன்ல வந்து மூன்றுல ஒரு பகுதின்னு சொன்னாங்க. அல்லாஹ் வந்து மொத்த குர்ஆன்லயே மூணுல ஒரு பகுதி, மொத்த குர்ஆன்ல மூணுல ஒரு பகுதி தன்னை பத்தி பேசுறான், தன்னுடைய பண்புகளை பத்தி நிறைய அல்லாஹ் பேசுறான். சரிங்களா? எல்லா வசனத்தையும் முடிக்கும் பொழுதும் அல்ல ஆரம்பிக்கும் பொழுதும் அல்லாஹ் என்ன செய்வான், தன்னுடைய பண்புகளை பத்தி சொல்லிக்கொண்டே வருவான். ஏன்னா அல்லாஹ் ஹபீரும் பிமா தஅமலூன், அல்லாஹ் நீங்கள் செய்பவரே அதை செய்யக்கூடியவற்றை அறிந்து அறியக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் பசீரும் பிமா தஅமலூன், அல்லாஹ் நீங்க செய்பவற்றை பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்படி நிறைய பண்பு அல்லாஹ் சொல்றான். சரிங்களா? அதே போல வந்து பாத்தீங்கன்னா கூட இஹ்லாஸ் இருக்கா இல்லையா? இது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய பண்பை சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? ஒட்டுமொத்த குர்ஆன்லயே அது வந்து மூணுல ஒரு பகுதி அல்லாஹ்வுடைய பண்பை பத்தி பேசப்பட்டதுல அந்த சூரா இஹ்லாஸ் மட்டுமே என்னது, ஒட்டுமொத்த குர்ஆன்ல மூணுல ஒரு பகுதி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு இஹ்லாஸ்ல சூரா இஹ்லாஸ் இருக்கா இல்லையா? சூரா இஹ்லாஸ்னா என்னது? குல் ஹுவல்லாஹ் சூரா. சரிங்களா? அதுல வந்து தெளிவாக என்ன செய்யப்பட்டிருக்கு, அங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? என்ன சொல்றான் அல்லாஹ்? முதலாவது அல்லாஹ்வுடைய தன்மை என்ன சொல்றான்? அல்லாஹ் அஹது, அல்லாஹ் ஒருவனாத்தான் இருக்க முடியும். இதுதான் இறைவனுக்குரிய முதலாவது இலக்கணம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏனைய மதத்தை சார்ந்தவர்கள் கடவுளை சொல்லும் பொழுது அடிபட்டு போச்சு. ரெண்டு மூணு அப்படி சொல்றாங்களா இல்லையா? பல முப்பது முப்பத்து முப்பது முப்பது கோடி நம்ம சொல்லுவாங்க தேவர்கள், இப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. இப்படி நிறைய வந்து அவங்க வந்து என்ன செய்யறாங்க, பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கடவுளை சொல்றாங்க. இது எப்படி கடவுளா இருக்க முடியும்? சரிங்களா? படைப்பதற்கு ஒரு கடவுள், ஆக்குவதற்கு ஒரு கடவுள், அழிப்பதற்கு ஒரு கடவுள், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒண்ணு சொல்றாங்க. ஏன் வந்து படைச்சவனுக்கு அழிக்க தெரியாதா? அழிக்க தெரிஞ்சவனுக்கு படைக்க தெரியாதா? ஆக்க தெரிஞ்சவனுக்கு அழிக்க தெரியாது? இப்பெல்லாம் இப்ப நம்ம கேள்வி வருமா இல்லையாங்க? அப்ப எல்லாமே ஒரு நபருடைய கையில தான் இருக்கும். சரிங்களா? அனைத்து ஆற்றலும் அவன் கையில் இருக்கிறது அப்படின்னு நல்லா சொல்றானா இல்லையா? அத வந்து இறைவன் என்பவன் வந்து எல்லா இறைவனுக்குரிய ஆற்றலும் அவனுக்கு மாத்திரமே இருக்க வேண்டும். அதுல முதலாவது என்னது? அவன் ஒருவனாக இருக்க இருக்கிறான். இது இரண்டாவது என்ன சொல்றான்? அல்லாஹ் சமத், அவன் தேவையற்றவனாக இருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு குணம், பண்பு. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க கடவுளாக சொல்லக்கூடிய எல்லாமே அடிபட்டு போச்சு. என்ன, அதாவது இந்த கிறிஸ்தவத்துல சொல்றாங்க இல்லையா, கடவுளுடைய பிள்ளை, கடவுளுடைய மனைவி மேரி அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அங்க வந்து எல்லாமே அடிபட்டு போச்சு. எப்படி அடிபட்டு போச்சு? தனக்கு வந்து குழந்தை தேவைன்னா அது தேவைக்கு தான் குழந்தை. குழந்தை எதுக்கு தேவை? தன்னை கவனித்துக் கொள்ள வேண்டும், தனக்கு பலகீனம் ஏற்படும் பொழுது கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக குழந்தை. அப்ப அல்லாஹ்வுக்கு தேவை இருக்கா குழந்தையை பற்றி? தேவையே இல்லை. சரிங்களா? இப்படி நிறைய அவங்களுடைய சித்தாந்தங்களை பார்த்தீங்கன்னா மிக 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 ரொம்ப கடவுளை பத்தி கீழ்த்தரமாக அங்க சொல்லப்பட்டிருக்கும். ஒரு விஷயத்த நான் சொல்றேன், பொருத்தமா இருக்கும். அதான் அல்லாஹ் எப்படி வந்து நம்மளை வந்து பாதுகாத்தான்னு பாருங்க. பரிசுத்தமாக படைத்து இறைவன் நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்னா அல்லாஹ் செய்த மிகப்பெரிய ஒரு அருள். தந்தை பெரியார் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருந்தார், பிள்ளை யார் அப்படின்னு அந்த கேள்வி மார்க் போட்டு ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அதுல வந்து அவர் சொல்லும் பொழுது பார்வதி சிவன் ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்களா, அவங்க வந்து கணவன் மனைவியா, பார்வதி குளிக்க போதான், பாதுகாப்புக்கு ஆளு, அவர் வெளியே போயிட்டாரு சிவனு, பாதுகாப்புக்கு ஆள் இல்லை. யாருக்கு? கடவுளுக்கு பாதுகாப்புக்கு ஆள் இல்லையா? அப்ப அந்த மாதிரி என்ன பண்ணிச்சான், தான் வந்து குளிக்க போதான். அப்ப கடவுளுக்கு குளிக்கிறது தேவையா? அழுக்கு ஏற்படுமா கடவுளுக்கு? அழுக்கு ஏற்பட்டா அது கடவுளா? இப்படி பல கேள்வி அங்க பாருங்க. குளிக்க போதான், கடவுளை குளிச்சு தேய்ச்சி குளிச்சாதான் அழுக்கு போகுமா? இப்படி பல விஷயங்கள் அங்க இருக்குது. அப்ப குளிக்க போகும்போது அவன் என்ன பண்ணிச்சாங்கம்மா, அப்படி சுருட்டி அழுக்கெல்லாம் சுருட்டி போட்டு ஒரு குழந்தைய உருவாக்கிச்சான். அதுல இருந்து வந்ததுதான் பிள்ளையானான். அந்த பிள்ளைய வந்து என்ன பண்ணிச்சான், ஆஹ் வெளியே பாதுகாப்பு நிப்பாட்டிச்சான். கடவுள் பாதுகாப்புக்கு நிப்பாட்டுதான். இவர் வெளியே போயிட்டு வர்றாரு சிவன். வந்தவொடனே அவருக்கு யாரு மனைவி குளிச்சுட்டு இருக்கும்போது வெளியே யாரு நிக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரா, ஐயோ இறக்கம் பார்க்காம ஒரு தலை சீவிட்டாராம். அந்த உள்ள போக போகும்போது தடுத்துச்சான் அந்த குழந்தை. உடனே வாழ எடுத்து ஒரு தலையை சீவிட்டாராம். அப்புறம் அந்தமா அவளுக்கு குளிச்சுட்டு வந்து வெளியே வந்து பார்க்கும்பொழுது ஆஹ் குழந்தைய தலை காணாம். தேடு தேடு தேடுனாரா கடவுளுக்கே கிடைக்கலையா. என்ன கடல்லே இல்லையா அந்த கதை மாதிரி கடவுளுக்கே கிடைக்கல.
தலையெல்லாம் போயிடும்.
ஆஹ் அப்ப வந்து என்னாச்சுன்னு சொன்னா கடைசியில ஒரு யானை தலையை வந்து அங்க வெட்டி அந்த குழந்தைக்கு பொருத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி இதான் பிள்ளையாருடைய வரலாறு ஒரு கிதாப்ல அந்த புத்தகத்துல எழுதுவார். அவ பாருங்க, இப்படி இந்த அளவுக்கு மனுஷன் என்ன பண்ணிட்டான், இறைவனை அறியாம போனா இப்படி கீழ்த்தரமாக இறைவனை சித்தரிக்கக்கூடிய இடத்துக்கு போயிடுவான். அதுதான் நம்மளை பாதுகாக்கும். அப்படித்தான் நிறைய நீங்க பாருங்க. அதே மாதிரி வந்து அவர் டாக்டர் பெரியார் வாசன் வந்து ஒரு இஸ்லாத்துக்கு வந்தார், சரிங்களா? அவர் வந்து பெரியார் வாசன், அவர் பெரியாருடைய கொள்கையில உருவானவர். பெயரை வந்து பெரியார் வாசன் உருவாக்கி கொண்டார். அவர் சொல்றார், ரெண்டாயிரத்துக்கு முன்னால வரைக்கும் நான் வந்து நாத்திகனா இருந்தேன். பல மக்களை வந்து பல லட்சக்கணக்கான மக்களை வந்து நாத்திக சிந்தனைக்கு நான் மாத்தி கொண்டு வந்தேன். கடவுள் இல்லைன்னு மறுக்க வச்சேன். கடைசியில வந்து ஒரு தடவை நான் வந்து வெளி வெளிநாட்டுக்கு போயிருக்கும் பொழுது அவருடைய முஸ்லீம் நண்பர் வந்து என்ன செய்யறாரு, அவருக்கு வந்து சொல்றார், எந்த மனுஷனும் வந்து இறைவனை மறுத்து பிறக்க மாட்டான், பிறந்ததுக்கு அப்புறம் தான் நீங்களா மறுக்கிறீங்க அப்படின்னு யதார்த்தமா ஒரு சின்ன ஒரு விஷயத்த போடுறாரு. எந்த மனுஷனும் இறைவனை மறுத்த நிலையில் பிறக்கிறது கிடையாது, அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு தகவலை சொல்றாரு. அந்த தகவல் தான் அவரை சிந்திக்க வைக்குது. அவர் சொல்றாரு, அன்னைக்கு இரவு படுக்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்னைக்கு படுக்கிறார். விடிஞ்சா ரெண்டாயிரம். அப்ப படுக்கும்போது யோசிக்கிறார், நம்ம வந்து கடவுளை வந்து இல்லைன்னு சொல்லிட்டோம், ஒருவேளை இருந்துட்டா நம்ம பாவி ஆயிடுவோமே அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறார். அவர் சொல்றாரு, நான் எல்லா வேதங்களையும் பார்த்தேன். முதல்ல வந்து இந்துக்களுடைய வேதங்களை ஃபுல்லா புராணங்கள் எல்லாத்தையும் கரைச்சு குடிக்கிறார். அதுல பார்த்தா நிறைய கடவுளை பத்தி அசிங்க அசிங்கமா சொல்லப்பட்டிருக்கு, கடவுள் சண்டை போட்டான்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர் சொல்றாரு, அப்ப தோத்தவன் கடவுள் இல்லையா, அப்ப வந்து கடவுளுக்கு சண்டை போட தேவையா, இப்படிலாம் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. கடவுளுக்கு வந்து குழந்தை குட்டி இருக்கு, சொல்ல போனா ஒப்பாட்டிலாம் இருக்குது, அப்படிலாம் எழுதி வச்சிருக்கிறான் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லுவார். அப்ப கடவுளை பத்தி மோசமா எழுதப்பட்டிருக்கு, இது உண்மையான கடவுளுடைய வேதம் கிடையாது அப்படின்னு தூக்கி போட்டார். ரெண்டாவது வந்து பைபிள் எடுத்து படிக்கிறார். அங்கேயும் படிக்கும்போது எல்லாமே அக்கு வேற ஆணி வேற படிக்கிறார். அங்கேயும் சொல்றாரு அவரு, பைபிள்ல வந்து இறைவன் வந்து தன்னை பத்தி சொல்லல, மனுஷன்தான் இறைவனை பத்தி சொல்லியிருக்கிறான், அதுதான் பைபிள் இருக்குது. இறைவன் தன்னை பத்தி சொன்ன மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன செஞ்சுட்டாரு, அதை வந்து விட்டுட்டாரு. யதார்த்தமா என்ன செய்யறாரு, ஒரு ட்ரெயின்ல போகும்பொழுது ஜன்னல் ஓரமா அந்த குர்ஆனுடைய அன்பளிப்பு வழங்கப்படுங்கிற அந்த அந்த விளம்பரத்தை பார்க்கிறாரு. பார்த்துட்டு இறங்கி போய் அங்க கடையில போய் குர்ஆனை வாங்கிட்டு வந்து படிக்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, குர்ஆனை படிச்சதுக்கு பின்னால தான் இறைவனை இறைவன் சொல்லக்கூடியதை நான் அப்படி நான் உணர்ந்தேன், இறைவன் தன்னை பத்தி சொல்றான், அதை அப்படி நான் உணர்ந்தேன் அப்படிங்கிறார். சரிங்களா? அதே மாதிரி குர்ஆன்ல வந்து படிக்கும்பொழுது இறைவன் என்கிட்ட பேசுற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் இஸ்லாத்தை தழுவுறார். அப்ப நம்ம என்ன புரியணும்னு சொன்னா, இறைவனோட இலக்கணம் என்பது அது இறைவன் தான் சொல்லணும், நம்ம மனுஷன் என்ன செய்ய இறைவனை சித்தரிக்க முடியாது. அப்படிப்பட்ட அடிப்படையில் இறைவன் சொன்ன இந்த இலக்கணத்தை நீங்க பாருங்க, மிக மிக இறைவனை பத்தி இலகுவா சொல்லக்கூடியது. அவனுக்கு எந்த அவன் எதையும் தேவையற்றவன், தேவை உள்ளவன் இறைவனா இருக்கவே முடியாது. இதை சொன்னாலே மக்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். கஷ்டமா அது? தேவை உள்ளவன் எப்படி இறைவனா இருக்க முடியும்? நீங்க மாலை வணங்குறீங்க, இதை வணங்குறீங்க, அது தேவையுடையது. நீங்க சாப்பாடை போடாம இருந்தா அது இறந்து போயிடும். மரம் வந்து தண்ணி ஊத்தாம இருந்தா வாடி போயிடும். இது எப்படி நீங்க வணங்குறீங்க? இப்படி நம்ம கேட்கும் பொழுது அவங்க ஈஸியா என்ன செய்வாங்க, மக்கள் ஈஸியா அல்லாஹ் ரொம்ப புரிந்து கொள்வாங்க. நம்ம எளிது வளம் யூலத், அவன் யாரையும் பெறல, யாருக்கும் பிறக்கவும் இல்லை. வளமைக்குள்ள குஃபுவன், அவனுக்கு நிகராக எதுவுமே கிடையாது. அப்படி வந்து நம்ம பார்க்கும்பொழுது இந்த இறைவனுடைய இலக்கணத்தை வந்து நம்ம பார்க்கும் பொழுது அவன் சொன்ன தன்மை அவன் அவனுக்கு மட்டுமே உரித்தானது. அவன் சொன்ன தன்மை வச்சுதான் நம்ம என்ன செய்யறோம், இறைவனை வந்து நம்ம என்ன செய்யறோம், முழுமையாக புரிந்து கொள்றோம். சரிங்களா? அப்ப அவனை போல எதுவுமே இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நம்ம பார்க்கிறோம், நம்மளும் பேசுறோம். அல்லாஹ்வுடைய பார்வை அப்படியா? அல்லாஹ்வுடைய பார்வை அப்படி கிடையாது. அல்லாஹ்வுடைய பார்வை என்பது விசாலமானது. அல்லாஹ் எல்லாத்தையும் பார்க்கிறான், அல்லாஹ் எல்லாத்தையும் கேட்கிறான் அப்படி. அப்ப அல்லாஹ்வுடைய அந்த நிறைய தன்மைகளை பற்றி குர்ஆன்ல எக்கச்சக்கமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. சரிங்களா?
அப்ப அதை அதை வைத்து தான் நம்ம என்ன செய்யறோம்? இறைவன் ஒருவன், அவன் இவனாத்தான் இருக்க முடியும், இத்தகைய தன்மை உடையவன் தான் இறைவனா இருக்க முடியும் நம்ம சொல்றோம். அதே மாதிரி பாருங்க, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம், அதை எடுத்து பாருங்க. சூரா ஆயத்து குர்சி, அதுலயும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க எப்படி ஆரம்பிக்கிறான்? அல்லாஹ் என்பவன். அல்லாஹ்னா உன்னது பிந்தி உள்ள எல்லா அந்த இறைவனுக்குரிய இலக்கணமும் உரியவன் தான் அல்லாஹ். அவனுக்கு நம்ம அல்லாஹ்னு சொல்றோம். அது ஒரு கடவுள், இது ஒரு கடவுள். அவங்க என்ன செய்யறாங்க? பத்தோட பதினொன்னு நினைச்சுக்கிறாங்க கடவுளை பத்தி அல்லாங்கிறது. நம்ம மக்களுக்கு சொல்லணும், இல்ல இது பத்தோட பதினொன்னு கிடையாது, இது வந்து இதுதான் உண்மையான இறைவனுக்குரிய இலக்கணம், இதை பாருங்க இறைவன் சொல்றான் அப்படி நம்ம எடுத்து சொல்லும் போது அவங்க புரியும். இப்ப சூரத்துல ஆயத்து குர்சியை பாருங்க, அதுல தெளிவாக இருக்குது, அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், அவன் தான் நித்திய ஜீவன், லா தஅഖுதுஹு சினத்து வலா நௌம், அவனுக்கு சிறு தூக்கம் கூட வராது, சிறு அசதி கூட வராது. சரிங்களா? இப்படிதான் நம்ம பார்க்கிறோம். ஒரு கடவுளை பத்தி சொல்லுவாங்க, எந்த கடவுள் பேருன்னு தெரியல, அவர் என்ன செஞ்சாராம், எல்லாத்தையும் சுருட்டிட்டு உலகத்தை கொஞ்ச நாளைக்கு ஓய்வு எடுத்தாருன்னு சொல்லுவாங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்ப ஓய்வு எடுக்கிற மாதிரிலாம் கடவுளை வந்து சி சித்தரிச்சு அந்த பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் வச்சிருப்பாங்க அந்த கோயிலுடைய அந்த இதுல பாத்தீங்கன்னா கடவுளை ஓய்வு எடுக்கிற மாதிரிலாம் வச்சிருப்பாங்க. அப்ப ஓய்வு எடுத்தவன் கடவுளா? அப்ப ஓய்வு எடுக்கும் பொழுது உலகம் என்னாச்சு, யார் பார்த்துக்கிட்டா? இப்படி நம்ம என்ன செய்யலாம், அறிவுபூர்வமாக நிறைய கேள்விகள் அவங்களுக்கு சொல்லும் பொழுது, இறைவனுடைய தன்மையை வந்து எடுத்து சொல்லும் பொழுது அப்ப இலகுவாக மக்கள் என்ன செய்வாங்க, இஸ்லாத்தை இறைவனை புரிந்து கொள்வார்கள். இப்ப அன்பார்ந்தவர்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை வந்து உண்மையான கடவுள் கூட ஏற்றுக்கொண்டக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்ம ஆக்கியிருக்காருன்னு சொன்னா இது மிகப்பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய நிஅமத், அருள். அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னா அதை நம்ம உள்வாங்கிக் கொண்டு அதை இலகுவாக மக்களுக்கு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டு நம்ம என்ன செய்யணும், தொடர்ச்சியாக இந்த கல்வியில நம்ம பயணிச்சு கொண்டே இருக்கணும். அதை மக்களுக்கு விளங்கி இலகுவாக நம்ம என்ன செய்ய வேண்டும், மக்களுக்கு தாவா செய்ய வேண்டும். நாளைக்கு மறுமையில வந்து சொல்லுவாங்க முஸ்லீம் அல்லாதவர்கள், ருபமா யவத்துல் லதீன கஃபரு லவ் கானு முஸ்லிமீன். மறுமையில வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும். அல்லாஹ் சொல்லுவான், மக்கள் சொல்லுவாங்க, புலம்புவாங்க, நாங்களுக்கு எங்க நாங்க முஸ்லீமா இருந்திருக்க கூடாதா, இப்படி இறைவனை வந்து இலகுவா புரியாம விட்டுட்டோமே, அறிவை நாங்க வந்து அடகு வச்சுட்டோமே, மறந்துட்டோமே, எங்க அறிவை கொண்டு இறைவனை நாங்க சிந்திக்காம விட்டுட்டோமே, எங்களுடைய வழிகெட்டவங்க எங்களை வந்து யாரை நாங்க வணங்கணுமோ அவங்க வழிகெடுத்துட்டாங்களே அப்படின்னு அவங்க புலம்புவாங்கன்னு வந்து குர்ஆன் அல்லாஹ் சொல்றோம். அப்ப நம்முடைய கடமையா இருக்கு இஸ்லாத்தை புரிந்து கொண்ட உண்மையான கடவுள் கொள்கையை, உண்மையான கடவுள் தன்மையை வந்து சொல்லப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த நாம என்ன செய்யணும், அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். ஆனா நம்ம சொல்றதுக்கு இல்லை, சொன்னா அவங்க புரிந்து கொள்வாங்க. அப்ப சொல்றது நம்முடைய பொறுப்பாக இருக்குது, கடமையாக இருக்குது. சரிங்களா? வரக்கூடிய நாட்கள்ல மீதம் இருக்கக்கூடிய செய்திகளை பார்ப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.